அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்கள் அசைக்கப்பட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. ஏனென்றால் கர்த்தரை தஞ்சமாக கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதற்கும் பயப்பட அவசியமில்லை. அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பு என் உயர்ந்த அடைக்கலம் ஆனவர், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதம் 62:6 நாம் பார்க்கிறோம். அவரை தஞ்சமாக கொண்டவர்கள் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவரை இரட்சகராக வைத்து இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவர்கள் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர் உயர்ந்த அடைக்கலமானவர். அவரை உயர்ந்த அடைக்கல அவர் மேல தங்களை ஒப்படைத்தவர்கள் அடைக்கலமாக இருக்கிறார் என்று ஒப்படைத்தவர்கள் ஒருபோதும் அசைக்கப்பட மாட்டார்கள். யோசேப்பின் வாழ்க்கையை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அவர் கர்த்தரை கண்மலையாகவும் இரட்சிப்பாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் கொண்டிருந்தார். யோசேப்பு கர்த்தரை கண்மலையாகவும் இரட்சிப்பாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் கொண்டிருந்தார். யோசேப்பு அப்படி கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருந்தார். அவரை கண்மலையாக ஏற்றுக்கொண்டார். அவர் இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டார். அவரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று கொண்டிருந்தார். அவருடைய தகப்பனோ தாயோ வாலிப வயதில் அவரோடு கூட இல்லை. பாருங்க, தாயும் அவருக்கு பார்க்க முடியல, தந்தையும் பார்க்க முடியல, அவர்களுடைய அரவணைப்பு அவருக்கு கிடைக்கல. உதவி செய்ய வேண்டிய சகோதரிகள் அவரை குழியிலே தூக்கி போட்டு விட்டு கடைசியில் மீதியானியர் கையிலே விற்று போட்டார்கள். என்ன நிலைமை பாருங்க யோசேப்புக்கு. யோசேப்ப மீதியானியர் கையில விற்று போட்டாங்க. அந்த காலத்துல அடிமை வியாபாரம், அந்த அடிமை வியாபாரத்துல இவர் அடிமையாக விற்கப்பட்டார். கர்த்தரையே முற்றிலுமாக யோசேப்பு சார்ந்து கொண்டார். ஆனா யோசேப்பு அடிமையாக விற்று போடப்பட்டாலும் கூட அவர் கர்த்தரையே முற்றிலுமாக சார்ந்து கொண்டார்.
100% அவர் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து கொண்டார். அவரே தஞ்சமாக ஏற்றுக்கொண்டார். எகிப்தின் சோதனைகளை சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் அவருக்கு வந்தது. போத்திபார் வீட்டில் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட வேண்டியது வந்தது. சிறைச்சாலை வாழ்க்கையும் மகிழ்ச்சியோடு அவர் ஏற்றுக்கொண்டார். சிறைச்சாலையில் அவரை அனுப்புனாங்க. அநியாயமாய் அந்த போத்திபாருடைய வீட்டில் அநியாயமாய் அவர் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் அனுப்பப்பட்டார். எப்படி இருக்கும்? ஒரு குற்றமே செய்யாத ஒருவரை சிறைச்சாலையில் போட்டால் எப்படி இருக்கும்? மகா பெரிய வேதனை அல்லவா? நான் என்ன தப்பு செய்தேன்? என்னை தப்பு செய்யாத என்னை இப்படி சிறைச்சாலையில் போட்டு விட்டார்களே என்று நிச்சயமாக வேதனை மனிதனுக்கு இயற்கையாகவே வரும். ஆனால் சிறைச்சாலை வாழ்க்கை அவருக்கு அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அதை கர்த்தர் அவரோடு இருந்தபடியினால், அவர் கர்த்தரோடு இருந்தபடியினால் அதை மகிழ்ச்சியோடு அவர் ஏற்றுக்கொண்டார். என் வேதம் சொல்லுகிறது, அவன் கால்கள் விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், சங்கிலியினால கட்டப்பட்டிருந்தார். ஒரு தப்பும் செய்யாத இளம் பருவத்தில் தன்னுடைய தாயுடைய அன்பையும் தந்தையுடைய அன்பையும் அனுபவிக்க முடியாம சகோதரர்களால் வெறுக்கப்பட்ட இந்த யோசேப்பு இங்கும் அவருக்கு வேதனை. எங்க ஜெயிலில் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு அங்கு விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவரை புடமிட்டது. சங்கீதம் 105:18-19 பார்க்கிறோம். அவ்வளவு கஷ்டப்பட்டார். அந்த கஷ்டத்தின் மத்தியிலே அந்த கஷ்டத்தை தேவாதி தேவன் அவர் பார்த்து கொண்டே இருந்தார். தேவாதி தேவன் இவர் ஒரு தப்பும் செய்யாதவர், எந்த தவறும் செய்யாமல் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார் என்று தேவாதி தேவன் கண்டார். அவருக்கு முன்னால இவர் உண்மையிலேயே ஒரு தப்பும் செய்யாதவர் என்பதை தேவன் அவர் பார்க்கிறார், அவர் கண்டார். ஆகவே இறுதியிலே அவருடைய எதிர்காலம் ஒரு சிறந்த எதிர்காலமாக, ஒரு ஆளுநராக எகிப்து நாட்டிலே ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டராக அவர் பெரிய அதிகாரியாக, பிரைம் மினிஸ்டராக அங்கு கர்த்தர் அவரை உயர்த்த சித்தமானார். அவர் கண்மலையாகிய கிறிஸ்துவே அஸ்திபாரமிட்டிருந்தார். சோதனை காலம் முடிந்த பின்பு அவர் எவ்வளவாய் உயர்த்தப்பட்டார். எவ்வளவு உயர்வு அவருக்கு ஏற்பட்டது. கர்த்தர் உயர்த்தினாரே, ஒரு பிரைம் மினிஸ்டராக மாற்றினாரே, எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டார். சோதனைகள் அவருடைய மன உறுதியை, கர்த்தர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. என்ன சோதனை வந்தது, ஆனால் அவருடைய விசுவாசத்தை அசைக்க முடியல. பரிசுத்தத்தின் மேல் அவர் வைத்திருந்த வைராக்கியத்தை தணிய வைக்க முடியவில்லை. அவர் சிங்காசனத்தின் மேல் உயர்த்தப்பட்டார். பாருங்க, சிறைச்சாலையில் இருந்தவர் காலில் தொழுமரத்தில் கட்டப்பட்டிருந்தார், காலில் விலங்கு போடப்பட்டிருந்தார். ஒரு தப்புமே செய்யாதவர் இறுதியில ஒரு பெரிய ஆளுநராக மாறினார். அவர் எகிப்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டராக மாறினார். கர்த்தர் அவரோடு கூட இருந்த காரணத்தினால எவ்வளவோ ஆசீர்வதிக்கப்பட்டார். சோதனைகள் அவருடைய மன உறுதியை, கர்த்தர் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. அவர் சிங்காசனத்தின் மேல் உயர்த்தப்பட்டார். அப்படிப்பட்டவர்கள் உயர்வு உண்டு. இந்த உலகத்தில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக உயர்வு உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சோதனை வரலாம், கஷ்டங்கள் வரலாம். ஆனால் உண்மையாக தேவ சமூகத்தில் இருந்தால், உண்மை உள்ளவர்களாக இருந்தால், அவரையே தஞ்சமாக ஏற்றுக்கொண்டிருந்தால், உண்மை உள்ளவர்களுக்கு சோதனைகள் வந்த போதும் கூட அந்த சோதனையிலே நீங்கள் சோர்ந்து போகாதபடி கர்த்தரையே சார்ந்து கொண்டவர்களாக இருந்தால் நிச்சயமாகவே உயர்த்தப்படுவீர்கள். தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலைகளிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருங்க. அவரே உங்கள் கன்மலையும் இரட்சிப்பும் உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பாராக.
யோபுக்கு எத்தனையோ பாடுகளும் இழப்புகளும் ஏற்பட்ட போதிலும் அவருடைய விசுவாசத்தை அசைக்க முடியவில்லை. யாருக்கு முடியும்? யோபு என்ன பெரிய சோதனை யோபுக்கு வந்தது. ஆனால் யோபுடைய விசுவாசத்தை யாராலும் அசைக்க முடியல. கர்த்தரை தன்னுடைய கண்மலையாகவும் இரட்சிப்பாகவும் உயர்ந்த அடைக்கலமாகவும் ஏற்றுக்கொண்டிருந்தார் யோபு. சொத்து சுகங்களை எல்லாம் இழந்து போனார். 10 பிள்ளைகளையும் இழந்தார். தன்னுடைய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் இழந்தார். போச்சு. சுகத்தை இழந்தார், ஆரோக்கியத்தை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், செல்வங்களை இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் கர்த்தர் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை இழக்கவில்லை. எல்லாம் இழந்தாச்சு, ஆனா விசுவாசத்தை இழக்கவில்லை. கர்த்தர் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை இழக்கவில்லை. அவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று முழங்கினார். அவருடைய மனைவியே அவருக்கு, ஏன் இப்படி உறுதியாக இருக்கிறீங்க கர்த்தரிடத்துல என்று சொன்ன போதும் அவர் பாருங்க கர்த்தரிடத்திலேயே சார்ந்திருந்தார். அவருடைய சிநேகிதர்கள் கூட அவரை பரிகாசம் அடித்த போதும் கூட அவர் கர்த்தரிடத்திலேயே உறுதியாக இருந்தார். கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை அவர் இழக்க மாட்டேன் என்று முழங்கினார். கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் வைத்திருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை, அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று முழங்கினார். நடந்தது என்ன? யோபு பக்தன் இழந்தது எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக பெற்றுக் கொண்டார். நல்ல சுகமும் ஆரோக்கியமும் பெற்றார். இறுதியில நல்ல சுகத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மீண்டும் அவர் அடைந்தார், பெற்றுக்கொண்டார். மீண்டும் அவருக்கு 10 பிள்ளைகள் பிறந்தார்கள். 4 தலைமுறையை முறையாக பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டார். என்ன ஆசீர்வாதம் இறுதியில பாருங்க. இந்த சோதனையில உண்மையாக இருந்தார். கர்த்தரை அவர் மறுதலிக்கவில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை உடையவராக இருந்தார். அந்த மகா பெரிய சோதனையிலும் அவர் கர்த்தரை மறுதலிக்கவில்லை. அவர் மேல் நம்பிக்கை உடையவராக இருந்தார். அவர் மேல் முழு நம்பிக்கை வைத்திருந்த காரணத்தினால அவருடைய இறுதி காலம் மிகவும் ஆசீர்வாதமான காலமாக மாறியது. அவருடைய 4 தலைமுறைகளையும் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் அவர் கண்டார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் பலன் குறுகியது என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 24:10 நாம் பார்க்கிறோம். சோர்ந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே, அவர் மேல உறுதியாக இருப்போம். ஆபத்து காலத்தில் நம்ம சோர்ந்து போவோம் என்றால் நமது பலன் குறுகியது. நடுங்கி நடுநடுங்கி பயந்து இருக்க வேண்டாம். அவர் நமக்கு அடைக்கலமானவர். அப்படி இருந்தால் நமது பலன் குறுகியது. பயந்து கொண்டிருக்க வேண்டாம். கர்த்தர் நமக்கு பலமாக காணப்படுகிறார். ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போக வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொள்வோமா? அப்படி என்றால் நமக்கு நம்முடைய பலன் குறுகி போகாது. ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போக வேண்டாம். சோர்ந்து போனால் அது நமக்குடைய இருதயத்திற்கும் நம்முடைய பலனுக்கும் அது ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. ஆகவே நாம் சோர்ந்து போக வேண்டாம். ஆபத்து காலத்தில் அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுவோம், அடைக்கலமாக கொள்வோம். அப்படி என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இறுதியாக, நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை. துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12:3 பார்க்கும்போது, துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான், நீதிமான்களுடைய வேரோ அசையாது. துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான். துன்மார்க்கன் அவன் நிலை இல்லை, நிலை இல்லாத வாழ்க்கை துன்மார்க்கனுடைய வாழ்க்கை. நீதிமான்களுடைய வாழ்க்கை அப்படி இல்லை, அது நிலை உள்ளது. Let our life be holy. ஆகவே துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படாமல், நிலையில்லாத மனுஷன் துன்மார்க்கன். நீதிமான்களுடைய வேரோ அசையாது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 12:3 பார்க்கிறோம். நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை, அவர்கள் வேரும் அசையாது. நீதிமான்களுடைய வேரோ அசையாது என்று ஞானி கூறுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12:3 நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நீதிமான்களுடைய வேராகிய உள்ளத்தின் ஆழம் பரிசுத்த ஆவியானவர் கூட இணைந்திருக்கிறது. அவனுடைய வேர்கள் கண்மலையிலும் அணையின் அடியிலும் கடந்து செல்கின்றன. ஆகவே அது உறுதியாக இருக்கிறது. ரோமரின் புஸ்தகம் ரோமர் 11:16 பார்க்கும் பொழுது, அதை வாசித்து பார்க்கும் பொழுது, வேரானது பரிசுத்தமாய் இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். இதில் வேர் என்ற பகுதி மனிதனுடைய எண்ணங்கள், சிந்தனைகளை குறிக்கிறதாக இருக்கிறது. சிந்தனை என்கிற வேரில் இருந்துதான் சொற்கள் நாவின் வழியாக வருகிறது. உள்ளம் சிந்திக்கிறது, உதடுகள் பேசுகின்றன. அந்த உள்ளத்துல பரிசுத்தம் இருந்தாதான் நம்முடைய ஆக்ஷன், நம்முடைய வார்த்தை பரிசுத்தமாக இருக்கும். ஐயோ, சென்னையில் ஒரு தடவை நான் பார்க்கும்போது சென்னையில் 2-3 பேர் பேசிக்கொண்டே போகிறாங்க. கெட்ட வார்த்தை, வாயில் எப்பொழுதும் கெட்ட வார்த்தை, ஒருவருக்கு ஒருவர் அவங்க கெட்ட வார்த்தை பேசிக்கொண்டே போகிறாங்க. பார்த்தேன், இது என்ன இப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் கெட்ட வார்த்தை பேசிக்கொண்டே போகிறாங்களே. காரணம், உள்ளத்தில் சுத்தம் இல்லை, அவங்க இருதயத்தில் சுத்தம் இல்லை. அவங்க என்ன வேலை செய்கிறாங்க என்று நான் கேட்டபோது டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்களாம். கண்டக்டர், டிரைவர், இப்படிப்பட்ட வேலை. எல்லாரையும் நான் சொல்லலை, எல்லா டிரான்ஸ்போர்ட்டில் உள்ள எல்லா டிரைவரும் கண்டக்டர்ஸும் அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்க குறிக்கப்பட்ட சிலர். வார்த்தைகள் தூய்மை இல்லை, அவங்களுடைய பேச்சு ஒருவருக்கு ஒருவர் சும்மா கெட்ட வார்த்தை தான் பேசிக்கொண்டே போகிறாங்க மற்றவர்களை குறித்து. காரணம், அவர்களுடைய உள்ளத்தில் தூய்மை இல்லை, இருதயம் சுத்தம், இருதயம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. இருதயத்தின் சிந்தனை அழுக்கு நிறைந்ததாக காணப்படுகிறது. நல்ல உள்ளம் உள்ளவங்க, நல்ல இருதயம் உள்ளவங்க, பரிசுத்த எண்ணம் உள்ளவங்க அல்ல பரிசுத்தமான செயல்களை, பரிசுத்தமான சிந்தனைகளை, பரிசுத்தமான வார்த்தைகளை பேசுவாங்க. இந்த கெட்ட வார்த்தை பேசுறது யாரு? கெட்ட சிந்தனை உள்ளவங்க. சிந்தனை தூய்மையாக இருந்தால் சொற்கள் தூய்மையாக இருக்கும். சிந்தனை தூய்மையாக இருந்தாதான் சொற்களும் தூய்மையாக இருக்கும். அப்பொழுது செயல்களும் தூய்மையாயிருக்கும். ஆனால் சிந்தனையில் கசப்பு, வைராக்கியங்கள், கோபங்கள், எரிச்சல்கள், இச்சைகள் வந்துவிட்டால் அது முழு முழு வாழ்க்கையும் தீட்டுப்படுத்திவிடும். கசப்பு, இருதயத்தில் கசப்பு, சிந்தனையில கசப்பு, சிந்தனை வைராக்கியங்கள், சும்மா வைராக்கியத்தை வைக்கிறது. இங்க கசப்பு, உள்ளத்துல கசப்பு, வைராக்கியம், கோபம், எரிச்சல்.
இச்சைகள் இப்படிப்பட்டவைகள் வந்துவிட்டால் அது முழு வாழ்க்கையும் தீட்டுப்படுத்திவிடும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையை கெடுத்துரும், தீட்டுப்படுத்திடும். இப்படிப்பட்டவைகளிலிருந்து நாம் விலகி கர்த்தருடைய சமூகத்தில் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். அவரை உறுதியாக நாம் பற்றி கொள்வோம். சங்கீதம் 112:6 பார்க்கும் பொழுது, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சங்கீதம் 52:8 பார்க்கும் பொழுது, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபை என்றென்றைக்கு நம்பியிருக்கிறேன். பரிசுத்தவான்கள், இது பரிசுத்தவான்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். செழுமையாக இருப்பாங்க பரிசுத்தவான்கள். தேவனுடைய கிருபை என்றென்றைக்கு நம்பியிருக்கிறேன். சங்கீதம் 52:8. அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் அசைக்கப்பட மாட்டார்கள். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று சங்கீதம் 112:6 நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நாம் அசைந்து போகாதபடி நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல கிருபைகளையும் நல்ல சொற்களையும், அதாவது நல்ல செயல்களையும் சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் அவர் தந்து நம்முடைய வாழ்க்கையை அவர் உயர்த்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. கடவுள் உங்கள் மேல் உங்களை கைவிட மாட்டார், உங்களை அசைக்கப்பட விட மாட்டார். கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை உடையவர்களாக நாம் காணப்படுவோம்.